மானகட்ட மதாரு, அது மூஞ்ச பழாதுக்க எந்த இடத்துல போய் பாலை கொடுத்து போய் மூஞ்செல்லாம் இழுப்பிட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ குடுக்கலன்னா அவன் நாயா புட்டு.
ஏண்டி?
அந்த அளவுக்கு வெறி கிடக்குறான் முப்பத்த யாரு?
தப்பா நினைக்காதே, எங்க வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல பொங்குது,
உஸ்தா
ஏய், சூத்து மேல பொங்குது.
ஏய், சூட்டு மேல பொங்குது.
ஏய்
உடம்பு நல்லா இல்ல. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவருக்கு பாலை ஊத்தி குடி மிளகாத்தூள் வாயில கொட்டி ஏதோ ஒரு பீத்தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டியை சொறி விட்டு வந்துக்கிறேன்.
உட்கார வச்சு பால் ஊத்தி காப்பி தூள் சோறு விட்டு வந்திருக்கிறேன்.
இந்நேரம் பால் கொச்சிக்கணும் இருக்கும், என் வீட்டுக்கார வாய் குச்சிக்கணும் இருக்கும்.
ஒத்துக்கிட்டு இருக்கும்.
முக்கி போடாதடி ஜவுளியா போட்டாங்க மாணவரே பண்டாடியாவோ.
ஏய் ஏய், என்ன பண்ணுவாங்க?
சரி வாடி வா.
ஏய், இங்க வா இப்படி. இங்க வா. அது மானகட்டவில யா இப்படி வா.
பச்சை அம்மா, பச்சை பச்சை அப்படி பச்சை.
ஏய்
நீ சோப்பு தேவடியா
ஏய், சேப்பு இங்க வாங்க. அடி மானகட்டவில, ஐயோ மோசம் போயிட்டடி, நீ மோசம் போயிட்டியே.
போல மோசம் போல
ஏண்டி தனோ தனோ, நீ பொட்டி வைக்க முடியாது, இந்த வாய்க்கு லிப்ஸ்டிக் போட முடியாது.
நடி பொட்டு வைக்க முடியாதா?
ஏண்டி அது மட்டும் இல்ல, மாங்கல்யம் கட்ட முடியாது.
லிப்டிக் போட முடியாதா?
அது மட்டுமா வளையல் போட முடியாது.
ஏய், இனிமே நீ பாவாடை கட்ட முடியாது, பாவாடை.
தனோ, இந்த கைக்கு நீ வளையல் போட முடியாது, வளையல் போட முடியாது.
ஏண்டி இந்த அழகான ஏண்டி
ஆமாண்டி, வளையல் போட முடியாது.
மார்க்கமாவே சொல்றேன்.
இதுல இதுல வளையல் போட முடியாது.
என் காலில் பாரு,
கால போட முடியாது.
ஏய்
போட முடியாதா?
கால் இந்த அழகான கிட்ட தலை வெட்டி போட முடியாது.
ஏய், என் காலையும் போட முடியாது.
ஐயோ சுடுகாட்டுல இருந்து வந்த போன மாதிரி இருக்கிறாங்க.
அடி பாவி, உன்னை தொட்டு தாலி கட்டினாரு உன்னுடைய கணவர், அவர் செத்துட்டாரு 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 செத்துட்டாரு.
ஐயோ ஐயோ
செத்துட்டாரு
ஐயோ ஐயோ ஐயோ. அம்மா, எங்க வீட்டுக்காரர் செத்துட்டாரா?
ஏண்டி? ஆமாண்டி, வரவே மாட்டாரு.
இதுக்கப்புறம் வர மாட்டாரா? அப்ப விடு சாகட்டும்.
அடி பாவி.
நீ என்ன பண்ணுவ?
ஏய், ஏடியா கட்டில போட்டு சாப்பிட சொல்றீங்க, நல்லா இருப்பீங்க.
கணவனே கண் கண்ட தெய்வம் அது அந்த காலம்.
அந்த காலம்.
இப்ப கண்டவனே கண் கண்ட தெய்வம் இந்த காலம்.
ஏய், அவன் எட்டு அந்த பையனை
கரெக்டா சொன்னேன்.
அம்மா, அந்த குடிகார பையனை கட்டிக்கணும்
ஆம்பளைங்க நம்ப கூடாது.
கட்டிக்கினு என்னாச்சு?
என்ன சுகத்தை கண்டு பெத்தெடுத்த ஆத்தா அப்புறம் மறந்து, கூட பிறந்த அண்ணன் தம்பிய மறந்து,
மறந்து பெருத்து
அந்த குடிகார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண
லவ் பண்ணியா?
ஒரு மாசம் நல்லா வாழ்ந்தோம்.
அருணா
குமாரா,
அழாத சொல்லுடியா.
மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லையாடா பாடு.
ஏய் கேட்பாங்க.
மூக்குத்தி வாங்கி குடுறான்னு கேட்டேன்.
கேட்டு
மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேப்பன்னு.
ஆ
அவன் புடிவே இல்லை, என் மூக்க புடிச்சு கட்டிட்டான்.
ஏய் தரல இறங்கி
அடி பாவி.
கம்பல கேட்டேன், என் காதை புடிச்சு கட்டிட்டான்.
ஆ கடிச்சிட்ட பழைய காட்டு கைய புடிச்சு கடிச்சிட்ட கொளுத்து காட்ட
வலையில கேட்டேன், என் கைய புடிச்சு கட்டிட்டான். கொலுசு கேட்டேன், என் காலை புடிச்சு கட்டிட்டான்.
ஆ
முந்தா நேத்து ஒரே பாவாடைய கட்டி கிடக்குறனாடா, மாத்தி கட்டிக்க பாவாடை வாங்கி போடுறான்னு கேட்டேன்.
முந்தா நேத்து ஆ அவனை கேட்க தர கொடுத்துருப்பல்ல,
நல்ல வேலை செத்துட்டான்.
என்னாச்சு?
அவன் உயிரா இருந்தான்னு வச்சுக்கோ.
இருந்தா
மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்க கச்சான், கம்பள கேட்டதுக்கு என் காதை கச்சான், வளையல கேட்டதுக்கு என் கைய கச்சான்,
மூக்க புடிச்சு கடிச்சிட்டான். கடிச்சா ஆ ஏய்
கொலுசு கேட்டதுக்கு என் காலை புடிச்சு கச்சான்.
காலை புடிச்சு கடிச்சிட்ட
நான் பாவாடை கேட்டு அவன் உயிரா இருந்தா அவன் எத்த புடிச்சு கட்டிருப்பானோ.
கேட்டு இருந்தா.
ஏய்.